ஹாய் ஹலோ வியூவர்ஸ் எல்லோருக்கும் வணக்கம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெளிவிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டபடியே சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க ஃபஸ்ட்டு நம்ம டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டு ப்ரைஸ் பார்க்கலாம் ஒரு கிராம் கோல்டு ப்ரைஸ் ஏழாயிரத்தி நூற்றி எழுபது ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் ஐம்பத்தி ஏழாயிரத்தி முந்நூற்றி அறுபது தற்போதைய நிலவரத்தின்படி டொண்ட்டி டூ கேரட் கோல்டு ப்ரைஸ் பார்க்கலாம் ஒரு கிராம் கோல்டு ப்ரைஸ் ஆறாயிரத்தி எழுநூற்றி பதினஞ்சு ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் ஐம்பத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி இருபது சில்வர் ப்ரைஸ் ஒரு கிராம் தொண்ணூற்றி மூணு ரூபாய் ஐம்பது காசுகள் ஒரு கிலோ சில்வர் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு விற்பனை இருக்காங்க நம்ம சேனலில் டெய்லியும் தங் மற்றும் விலை டெய்லியும் அப்லோட் செய்யப்படுங்க நம்மளுடைய கேட்டுபடியாக சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்